அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு இதைவிட ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறது இருக்க முடியாது. நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனமும் சேர்ந்து வருகின்றது. எவ்வளவு வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு பாருங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுடைய வழிபாடு எல்லார் வீட்டிலும், உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேரோட வீட்டுல முருகப்பெருமான் வழிபாடு வந்து ரொம்ப அமோகமாக இருக்கும். எல்லார் வீட்லயும் கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், வேல்மாறல் பாராயணம், அதே மாதிரி திருப்புகழ், என்னென்னலாம் முருகனை துதித்து பாடல்கள் இருக்குதோ அது எல்லாமே காலையிலேயே நம்ம ஒலிக்க கேட்கலாம். இன்றே நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு வெற்றிலை எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதிலும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க முன்கூட்டியே அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன் வந்து இவ்வளவு பேரு நம்ம வந்து முருக கடவுளை வழிபடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய கந்த கடவுள் தான். அவர்கிட்ட நம்முடைய குறைகளை சொன்ன மறு நொடியே அதை வந்து அவர் சீர் செய்ய முயற்சி பண்ணிட்டே தான் இருப்பாரு. நமக்கு எப்ப வந்து அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் ஆறு கிருத்திகை பெண்கள். அதனால அந்த பெண்களை வந்து நம்ம நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு மாதமும் இந்த கிருத்திகையை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். அதனால நாளைக்கு நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ஆறு வெற்றிலை வைத்து ஒரு தீபம் ஏற்றுவதற்கு பதிலாக ஆறு வெற்றிலையிலும் ஒவ்வொரு தீபங்கள் ஏத்தி வைங்க. ஆறு தீபங்கள் ஏத்தி வைங்க. ஒவ்வொரு தீபமும் ஒவ்வொரு கார்த்திகை பெண்களுக்கு நம்ம சமர்ப்பணம் செய்யற மாதிரி அப்படி நீங்க ஏத்தி வைக்கலாம். இத்தகைய ஒரு சிறப்பான நாள்ல நம்ம காலையில எழுந்திருச்சதும் நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து முகம் கை கால் அலம்பிட்டு பிரஷ் பண்ணிட்டு நீங்க உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம், அது என்னன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம ஏன் நாளைக்கு உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை, அந்த தடைகள் என்ன தடையாக வேணாலும் இருக்கலாம். திருமணத்தில் தடையா, வேலை வாய்ப்பு தேடுவதில் தடையா, குழந்தை பிறப்பதில் தடையா, அல்லது உறவுகள்ல நிறைய சிக்கலா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். குளிச்சுட்டும் இதை நீங்க உச்சரிக்கலாம், குளிக்காமலும் இதை நீங்க உச்சரிக்கலாம், அவங்க உங்களுடைய சௌகரியம். ஆனா நீங்க இத பச்சை தண்ணி கூட குடிக்காம உச்சரிப்பது தான் உங்களுக்கு முழு பலனையும் தருங்க.
இந்த மந்திரத்தை நீங்க உச்சரித்த நாளிலிருந்து இதுவரை நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் இருந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது சின்ன தடையோ பெரிய தடையோ, அது என்ன விதமான தடை வந்து இருந்துச்சுனாலும் சரி, அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அதனால முருகனை நினைத்து நீங்க நாளைக்கு காலையில ஆறு டு ஏழு உங்க வீட்டில் வெற்றிலை தீபம் ஏற்றணும்னா நீங்க காலையிலே குளிச்சிருப்பீங்க. ஸோ குளிச்சு முடிச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. சில பேரால காலையிலேயே குளிக்க முடியாது, அவங்கெல்லாம் வந்து முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் இதை வந்து நீங்க உச்சரிக்க வேண்டாங்க. நீங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்க உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆண்கள், பெண்கள், சின்ன பசங்க, வயதானவர்கள் இப்படின்னு யார் வேணாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த திசையில் உட்காரணும் அந்த திசையில் உட்காரணும்லாம் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் நீங்கள் அமர்ந்த நிலையில் சேர்லேயோ அல்லது தரை விரிப்பு போட்டு அந்த அந்த விரிப்பு மேலே அமர்ந்து உங்கள் கைகளில் ஒரே ஒரு சிட்டிகை விபூதி மட்டும் உங்களுடைய வலது கை உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை உச்சரிங்க. ஆறு முறை ஆத்மார்த்தமாக பொறுமையாக நிறுத்தி நிதானமாக நீங்கள் அதை உச்சரிங்க. அந்த ஆறு முறை உச்சரித்ததுக்கு அப்புறம் உங்கள் வலது கையில் இருக்கக்கூடிய திருநீரை நாளை காலையில் முதல்ல உங்கள் வாயில போட்டுக்கோங்க. நீங்கள் ஆறு முறை உச்சரிக்க உச்சரிக்க அதனுடைய ஆற்றல் அந்த திருநீருக்கு போகும். ஸோ அந்த திருநீர் அப்படிங்கிறது சாதாரண திருநீராக இருக்காது, சக்தி வாய்ந்த உங்களுக்கு வெற்றியை அள்ளித்தரக்கூடிய மா மருந்தாக மாறும். ஸோ எல்லாருமே அந்த திருநீரை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. சொல்லிட்டு அதை முதல்ல திருநீரை போட்டுட்டு நீங்கள் தண்ணீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம். ஒரு முறை இதெல்லாம் வந்து நான் செஞ்சதில்லை இது வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு முறை நீங்கள் நாளைக்கு செஞ்சு பாருங்க. அதிலும் மூன்றாம் பிறை நாளில் நம்ம இதை செய்யும் பொழுது எப்படி அந்த கோடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிலா வளர்ந்து பிரகாசமாக வானில் ஒளி வீசுகிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் முருகக் கடவுளின் மந்திரத்தால் தகர்த்தெறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாமும் வெற்றி அப்படிங்கிற ஒரு ஒளியை வீசிக்கொண்டு இருப்போம். நம்மை பார்த்து எள்ளி நகையாடினவர்கள் எல்லாம் வந்து நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த மந்திரம் தாங்க.
முருகா சரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டு சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய அப்படின்னு உச்சரிங்க. இது வந்து ஒரு முறை உச்சரிப்பது. இதே போல் நீங்கள் நாளைக்கு ஆறு முறை உச்சரிக்கணும். முருகா சரணம் சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, முருகா சரணம் சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. இது நாளைக்கு மட்டும்தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் இல்லைங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு கை கூட மாட்டேங்குது, நடக்கவே நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடை சிக்கல் எந்த ரூபத்திலேயாவது யார் மூலமாவது வருது, அந்த ஒரு தடைப்பட்ட காரியம் சிக்கலான காரியம் சீக்கிரமாக கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பிடித்த கடவுள் யாராக இருந்தாலும் சரி, அவர் உங்களுடைய நாமத்தை முதல்ல சொல்லிட்டு வந்து நீங்கள் இந்த காரிய சித்தி மந்திரத்தை சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கலாம். ஸோ நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் உச்சரிப்பது நல்ல பலன்களை தரும். நாளைக்கு உங்களால் முடிந்த தீபங்களை உங்கள் பூஜை அறையில் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாம், அல்லது இரண்டே இரண்டு நெய் தீபங்களோ அல்லது ஆறு நெய் தீபங்களோ ஏற்றலாம். தூரம்பருப்பு தீபம், பாலாடை தீபம், செங்கல் தீபம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் சரி, அந்த வீடு கட்டுறவங்க நல்லபடியாக வீடு கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, செங்கல் தீபம் நம்ம பூஜை அறையில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி. நம்ம சேனலில் ரெண்டு லெவலில் மெம்பர்ஸ் இருக்காங்கங்க. ஸ்டார் மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் டைமண்ட் மெம்பர்ஸ். யாரெல்லாம் டைமண்ட் மெம்பர்ஸ்க்கு பே பண்ணியிருக்கிறீங்களோ உங்களுடைய காண்டாக்ட் நம்பரை என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்புங்க. அப்போ தான் நான் உங்கள் கூட காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம எந்த இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம பேச முடியும். Thank you.